உலகத்தில் எல்லாமே ஃப்ரீக்வன்சி தான் அப்படின்னா நம்ம பணத்தை பெறுவதற்கு என்ன ஃப்ரீக்வன்சி, பணத்தை சம்பாதிப்பதற்கு என்ன ஃப்ரீக்வன்சி? அப்போது பணத்தை சம்பாதிக்கணும்னு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. அந்த பணத்தை சம்பாதிக்கிற ஃப்ரீக்வன்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு ஒரு தனிநபருக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு one nought five bar four அல்லது one nought five point nine அப்படின்னு ஒரு இந்த ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பணத்தை சம்பாதிக்கிற frequency person to person vary ஆகும், எல்லாருக்குமே வேரி ஆகும். அவங்களுடைய பாஸ்ட் லைஃப் கர்மாவை பொறுத்து எந்த மாதிரியான வகைகளில் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற ஃப்ரீக்வன்சி வந்து நாம் கிறிஸ்டல் மூலமாக நம்ம கொடுக்கும் பொழுது உங்களுக்கு சரியான என்ன ஃப்ரீக்வன்சியோ அந்த ஃப்ரீக்வன்சியை கரெக்டாக கிறிஸ்டல் கொடுக்கும். ஸோ ஃப்ரீக்வன்சியும் ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் ஒன்று கிடையாது. உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அந்த யூனிக் ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லையா, அந்த யூனிக் ஃப்ரீக்வன்சி வந்து கிறிஸ்டல் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஃப்ரீக்வன்சியில் உங்களுடைய மணி டிமாண்டை பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணும்.